Hello everyone, welcome back to my channel. மக்களே, நான் இந்த காணொலியில் இணைச்சிருக்கிற வீடியோஸ் வந்து நான் நவம்பர் 28 ஸ்ரீலங்காவில் வெரி பேட் ஸ்டோம் வெதர் கண்டிஷனால் ஃபேஸ் பண்ணி அன்றைய டே நான் ட்ராவல் பண்ணிக்க எடுத்த காணொலிகளை தான் நான் இதில் இணைச்சிருக்கிறேன் மக்களே. நிறைய கஷ்டங்களை நான் இதில் ஃபேஸ் பண்ணேன். ஆல்மோஸ்ட் 3 டேஸ் ட்ராவல்னு சொல்லலாம். கனெக்ஷன் ஃப்ளைட்டை நான் மிஸ் பண்ணி லண்டன் ஹீத்ரூவில் ஒன் டே 12 ஹவர்ஸ் ஹோட்டலில் ஸ்டே பண்ணி.
It's a pleasure to have you on board. First of all, I do sincerely apologize for this delayed departure. This particular aircraft that was to be flown with the previous crew had to get down due to their flight duty times exceeding. They were on duty for approximately 18 hours and unfortunately they were not able to proceed. Anyways, we are up here, we are just about getting ready. Quite difficult to get the crew together this morning due to the inclemental weather that's been prevailing in Sri Lanka for a couple of days. You know, we had problems getting cabin crew had to be brought in with the help of the army due to the increasing weather conditions and the water levels round where we reside. So I do apologize. All I can do is promise you a safe and comfortable flight back home. 11 hours is what we are looking at, 39,000 feet, and a good flight from there onwards. Thank you very much indeed. Once again, on behalf of Sri Lankan Airlines, my sincere apologies, and I sincerely hope this won't hamper the rest of your plans for the day. Thank you very much.
Okay மக்களே, இப்போ நீங்கள் இதில் கேட்டு கொண்டிருந்தது பைலட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். பட் the weather கண்டிஷனால் delay பண்ணது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் அப்ளோஜிஸ் பண்ணி அவர் கதைச்சதை நீங்கள் இதில் காணொலியில் கேட்டிருப்பீங்க மக்களே. இதுதான் என் சாப்பாடு. கிரிபத்தும் மற்றது சிக்கன் கறி, அதில் உள்ள ஃப்ரூட்ஸ், ஜோக்கெட்ஸ் அதில் எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா சாப்பாடு நல்ல மாதிரி இருந்தது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் thank பண்ணணும். அவ்வளோ தூரம் பேஷண்ட்டை எங்களை கேரி அவுட் பண்ணி எங்களை வந்து லண்டன் ஹீத்ரூலேயும் அக்குமுலேட் பண்ணதுக்கு நான் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு வெரி தேங்க்ஃபுல் பண்ணுறேன். இது பாருங்க, எப்படி இது வந்து ஃப்ளைட் வந்து மேலே ஏறி கொண்டு போகிறதையும் நான் அதில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன் மக்களே. அதோட கண் காட்சியை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க, எப்படி அந்த ஃப்ளைட் வந்து மேலே ஏறுதுண்டு. உண்மையாக அந்த நேரங்களில் நாங்கள் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது தான் என்றாலுமே நான் அந்த சில காட்சிகளை அதில் இணைச்சிருக்கிறேன். பாருங்க மக்களுடைய அழகான நல்ல லைட் சிஸ்டமோட இது வந்து லண்டன் ஹீத்ரூவில் லேண்ட் பண்ணிக்குள்ள நான் எடுத்த காட்சிகள். என்ன இது லண்டன் ஹீத்ரூ தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எப்படி அது airport கண்காட்சியை நீங்கள் லேண்ட் பண்ணிக்குள்ள அதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கு நல்ல ஒரு சரியான வொரி பண்ணி கொண்டு போனான். கனெக்ஷன் ஃப்ளைட் நாங்கள் ஒன் டைமுக்கு எங்களுக்கு அது ரீச் பண்ணுமா, அங்கேயும் நாங்கள் டிலே ஆகி போர்டிங் இதில் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணுவோமோண்டு.
අපි දැන් ගමනාන්තය වෙත පැමිණ සිටිමු. කරුණාකර ආසන පටි සංඥාව ඉවත් වන තුරු ආසනවල රැඳී සිටින්න.
ஏண்டா ஸ்ரீலங்காலேயே நாங்கள் ஆல்மோஸ்ட் 2 AM முதல் நாள் ஏற வேண்டிய ஃப்ளைட் அடுத்த நாள் ஆஃப்டர்நூன் 12:30க்கு தான் நாங்கள் ஃப்ளைட்டே நாங்கள் ஏறினது டிபார்ச்சர்.
ඔබගේ ආසනයට ඉහළින් ඇති රාක්ක විවෘත කිරීමේදී ඒවායේ ඇති භාණ්ඩ පහතට වැටීමට ඉඩ ඇති හෙයින් ඒ
அப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ணது. அதுவும் கேட்டில் அவ்வளோ நேரம் இருந்து சரியாக சர்வ் பண்ணாங்க மக்களே. அதுக்கு பிறகு லண்டன்லேயும் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டி வருமோ அடுத்த கனெக்ஷன் ஃப்ளைட் ஏ கனடாக்குன்னு சொல்லி சரியான டென்ஷனில் எல்லாரும் இருந்தது. ஆனால் அங்கே நாங்கள் லேண்ட் பண்ணினோடனே எங்களோட கனெக்ஷன் ஃப்ளைட்ஸ் உள்ள எல்லாரையும் ஒரு பக்கம் எடுத்து அவ டிக்கெட் எங்களுக்கு இஷ்யூ பண்ணி நெக்ஸ்ட் டேக்கு எங்களுக்கு ஹோட்டல் அக்கமண்டேஷனும் தந்து 2 டேஸ் ப்ரேக்ஃபாஸ்ட்டும் மற்ற நைட் மீல்ஸும் அவையல் ப்ரொவைட் பண்ணினவை. நல்ல ஒரு ஹோட்டலில் தங்கினாங்க. But I am worried that time நாங்கள் வந்து 8 PM அப்படி நாங்கள் லேண்ட் பண்ணபடியே லண்டனில் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸை கூட நான் அதில் ஹோட்டலில் மீட் பண்ணி அவையில் சந்திக்க முடியாத ஒரு சந்தர்ப்பத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் பிளான் பண்ணி நான் டிரான்சிட் ஹவர்ஸ் லோங்காக போட்டு போகணுமெண்டு அது நடக்க இல்லை. அது சரியான ஒரு கவலையை எனக்கு கொடுத்தது மக்களே. என் ஃப்ரெண்ட்ஸை நான் அதில் மீட் பண்ணாமல் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டேன்னு சொல்லி பாருங்க மிச்ச காணொலியையும் இதில் நான் போட்டிருக்கிறத. இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து நான் ஹோட்டலில் அதில் போனோன்னு எங்களுக்கு டின்னர் ப்ரொவைட் பண்ணவே அதில் எடுத்த படத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
Where you get the bowl? The soup bowl, I didn't find it.
இதுதான் எங்களோட டின்னர். லண்டன் ஹீத்ரூ airport இல் வந்து ஹோட்டலில் ப்ரொவைட் பண்ணுறீங்க பாருங்கோ. இதுதான் எங்களோட டின்னர். ஹீத்ரூ லண்டன் airport டுக்கு வந்து டிலே ஃப்ளைட் வந்து அதால் ஹோட்டல் ப்ரொவைட் பண்ணவே அதில் ப்ரொவைட் பண்ண டின்னரை பாருங்கோ. சூப் குடிச்சாச்சு, இது சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட ரூம் ஹோட்டல். எங்களோட லண்டனில் நாங்கள் ஒரு டே நிற்க வேண்டி வந்துட்டு கனெக்ஷன் ஃப்ளைட் மிஸ் பண்ணதால், மிஸ்ஸிங் என்ன ஆல்ரெடி ஸ்ரீலங்கன் வெதர் கண்டிஷனால் ஏர்லைன்ஸ் லேட்டாக வந்ததால் இங்கே கனெக்ஷன் கேட்ச் பண்ண முடியல. ஹோட்டல் தந்திருக்கிறீங்கன்னா இப்படி இருக்கு. இது ஒரு கபர்ட் மாதிரி தந்திருக்கிறீங்க ஹேங் பண்ணுறதுக்கு. இல்லை ஸ்லிப்பர்ஸ் அதில் நீங்கள் வைக்கலாம். எக்ஸ்ட்ரா பிலோவும் வச்சிருக்கு. இந்தியாவில் பார்த்தா காஃபி ஸ்டேஷன், இங்கே காஃபி மேக் பண்ணலாம். கீழே டீ போடுறாண்டா கேத்தில் எல்லாம் வச்சிருக்கிறீங்க. தான் வாஷ்ரூம். வாஷ்ரூமில் பாருங்க மக்களே, இப்படி இருக்குண்டு. இதில் குளிக்கிறதுக்கெல்லாம் வச்சிருக்கு சோப் ஐட்டங்கள். இங்கால பாத் ஐட்டம் வச்சிருக்கிறீங்கன்னா இங்கால ஷவர் ஒன்று இருக்கு. இதில் ஷவர் இருக்கு. பாருங்கோ எப்படி இருக்கு வியூ உண்டு. சும்மா பிக்சர் எடுக்கிறோம். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஹோட்டலில் சும்மா சுற்றி பார்த்து நாங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கீழ் ஃப்ளோரில் அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க மக்களே. ரிசப்ஷனோட உள்ள அந்த பாகத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதில் ஷோகேஸுக்கு எல்லாம் நிறைய அழகான பொருட்கள் எல்லாம் வச்சிருந்தது. அதுகளையும் நான் படம் பிடிச்சு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் மக்களே. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கிஃப்ட் ஷாப் எல்லாம் அதுக்கு இருந்தது. அதோட இதைத்தான் நீங்கள் இப்போ இதில் காணொலியில் பார்க்குறீங்க மக்களே. உண்மையாக நல்ல ஒரு வித்தியாசமான இன்வால்மெண்ட்டோட அந்த டே எனக்கு சான்சஸ் இருந்தது. லண்டன்லேயே ஹோட்டலில் நான் ஒரு லக்ஸரி ஹோட்டலில் நின்று அனுபவத்தை உங்களோடையும் நான் ஷேர் பண்ணுறேன்.
ஓகே, 7 ஃப்ளோருக்குன்னு போட்டிருக்கு மக்களே.
பாருங்க எப்படி இருக்குன்ற மக்களை, நல்ல வடிவாக இருந்தது.
பாருங்க எப்படி இருக்குன்னு லண்டன் ஹோட்டல்.
அது இந்த யூனிக்னஸை தான் உங்களுக்கு இப்போ நான் காட்டி இப்போ இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன் மக்களே. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன்.
விண்டோ.
நான் எடுத்த அந்த ட்ரிப்புண்ட ஃப்ளை பண்ண டைம் எடுத்த காணொலிகளை நான் இதில் இணைச்சது.
லண்டன் இருக்குது. 3 லிஃப்ட் இருக்குது.
பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இதுதான் எங்களுக்கு தந்த
மென்மேலும் வேறு வீடியோக்கள் போடுறேன்.
எங்களோட ஃப்ளோர்.
இதுதான் எங்களோட ரூம், அந்த எங்களுக்கு தந்த ஃப்ளோர், அந்த ரூம் அந்த ஃப்ளோரை தான் நீங்கள் இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள்.
பாருங்கோ, எல்லாரும் ஏர்போர்ட்டுக்கு நியர்பையாக தான் இந்த ஹோட்டல் இருக்குது.
இது பின் தோற்றம். எங்களோட ஹோட்டலின் பின்பக்கம் airport க்ளோஸ் பையாக தெரியுது.
தந்திருக்கிறேன்.
அதுண்ட பாகத்தையும் இதில் நான் சில காணொளிகள் இணைச்சிருக்கிறேன்.
பிரிட்டிஷ் ஏர்வேஸ் பக்கத்துக்கு நிற்குது. Good morning friends.
இது மற்ற அடுத்த சைட்டில் உள்ளது, அது ரோட் சைடாக இருக்குது. அதையும் கொஞ்சம் சூம் பண்ணி காட்டியிருக்கிறேன் மக்களே. லண்டன் ஹீத்ரூவில் வெளியில் போய் எனக்கு பார்க்குறதுக்கான சான்சஸ் டைம் வரையில லைக் 1 o'clockக்குண்டேக்க திருப்பி நாங்கள் டிக்கெட் எங்களுக்கு தந்தபடியே திருப்பி A to Z நாங்கள் எல்லாம் நியூவாக போர்டிங் எல்லாம் எடுத்து தானே போகணும்.
பாருங்கோ, லண்டனின் சைட் வியூ எடுத்தேன்னா.
அப்போ ஆல்ரெடி 3 hours ஏர்லியாக போய் airport டுக்கு போகணுமென்றதால் அந்த இதுகளை நான் மேற்கொள்ள முடியலை எனக்கு அவுட்டிங் போய் வெளியில் பார்க்குறதுக்கு.
ஹலோ ஹலோ ஆல், இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க என்னென்ன கிடக்குதுண்டு. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறீங்க. சொல்லுங்க ஐயா, சொல்லு சொல்லு. இதில் ரொட்டி இருக்குது, இங்கால சட்னி இருக்குது, இங்கால இது என்ன ஃப்ரைட் ரைஸா? அவலாக்கு அவல் look like I thought so. No no, அவல் அவல் அவலை பொரிச்சிட்டு செய்திருக்கிறேன். இந்த டொமேட்டோ மஷ்ரூம், இது வெஜிடேரியன் சாசேஜ், ஹேஷ் ப்ரௌன், அங்கால சீரியல்ஸ் இருக்குது. விரும்பின சீரியல் சாப்பிடலாம்.
Yeah. தேனா? Yeah, see? Yeah, இங்கே இந்த தேன் வந்து காட்டு தேன் போல கிடக்கு பாருங்க. அப்படியே தேனை இதை கூடு கட்டின மாதிரி இருக்கு. இது Yeah, ரொட்டிக்கோ பேன் கேக்கு சாப்பிடலாம்.
அத்தோடையே சேர்த்து வச்சிருக்கு.
இங்கால எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குது, விரும்பினால் எடுக்கலாம். இங்கால இது வந்து யோகட், மற்ற ரெடியூஸ் யோகட், லோ ஃபேட் யோகட் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியல் ப்ளூபெர்ரி காம்லெட். பாருங்க மக்களே, எப்படி இருக்குண்டு. முதல் வெஜிடேரியன் ஸ்டப்பை எடுத்துட்டோம். அங்கால பார்க்காம இது எக்கெல்லாம் அது தாங்களே மேக் பண்ணுறீங்கன்னா உடனே உடனே நல்லா இருக்குது. எல்லாம் போட்டிருக்கு. பெப்பர், ஸ்பானிஷ், ஆனியன் எல்லாம், சீஸ், மற்றது சொசேஜ் எல்லாம் போட்டிருக்கு. பாருங்கோ, அங்கே வெஜிடேரியன் எடுத்துட்டு நான் அதை வச்சுட்டேன், சாரி.
இது இந்த பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிட்டு எல்லாம் நாங்கள் திருப்பி airport டுக்கு போகிற நேரம் கீழே ரிசப்ஷனில் எடுத்த படங்கள் தான் மக்களே. இது நல்ல யுனிக்காக இருந்தது. அப்போ நான் அதில் கொஞ்சம் வீடியோ பண்ணி அதில் நின்று எடுத்த படங்களை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ரிசப்ஷனுக்கு முன்னால் நாங்கள் அதில் நின்று நல்ல மாதிரி எல்லாம் என்ஜாய் பண்ணினோம். வடிவா பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்து நல்ல மாதிரி என்ஜாய் பண்ண மக்களே. அதுக்கு பிறகு நீங்கள் நார்மலாக வந்து ஹோட்டல்லேருந்து நீங்கள் டெர்மினலுக்கு போகிறதுக்கு ட்ரெயின் எடுத்து தான் போகணும் உள்ளால்.
2 டவுன் கீழே போகணும் டெர்மினல்.
எங்களுக்கு டெர்மினல் 2. அப்போ உள்ளால் ட்ரெயின் ஹோட்டலுக்குள்ளால் உள்ளால் போய் லிஃப்ட்டில் போய் நாங்கள் ட்ரெயின் எடுத்து தான் airport டுக்கு போகிறோம் மக்களே.
இப்படியே ஏறணும். அதை தான் ட்ரெயினில் போகணும். ஓ,
அதுவும் ஒரு எனக்கு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நான் ஒரு காலம் அப்படி டெர்மினலுக்கு ட்ரெயினில் போய் ரீச் பண்ணி உண்மையாக ஒரு வெரி த்ரில்லிங் பார்ட் என்ன, ஒரு A to Z ஒன்றும் தெரியாத ஒரு இடத்துல ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு ஒவ்வொருத்தரையும் கேட்டு கேட்டு மேனேஜ் பண்ணி ஒன் டைம் கேட்டுக்கு வந்து நாங்கள் போர்டிங்கும் எடுத்து ஒன் டைம் கேட்டுக்கு வந்துட்டோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ட்ரெயினில் போகிறோம். டெர்மினல் 2க்கு. கட் பண்ணுங்க.
அது மட்டும் எனக்கு சரியான நர்வஸாக இருந்தது. எல்லாம் நான் டைமுக்கெல்லாம் செய்து முடிப்பேனான்னு சொல்லி, அதுவும் ஒரு தட்ட உதவி இல்லாமல் தனியத்தான் மக்களே இந்த பயணத்தை நான் மேற்கொண்ட நான். இது எனக்கு ஒரு வெரி ஹார்ட்ஃபுல்லாக இருந்தாலும் வெரி சேலஞ்சிங்
ட்ரெயின்லேருந்து வந்துட்டோம்.
ட்ராவல் என்று தான் சொல்லணும். என்னென்று சொன்னால் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை ஃபேஸ் பண்ணி இண்டிபெண்டன்ட்லி நாங்கள் அதை சரியாக செய்தது எனக்கு சரியான ஹாப்பியாக இருந்தது. லைக் எதுவுமே எங்களால் இயலாதுன்னு இல்லை, எல்லாம் will power இருந்தால் உண்மையாக எதையும் நாங்கள் சாதிக்கலாம்ன்றது இதில் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நாங்களே அதை செய்தது எனக்கு பெரிய ஹாப்பினஸை கொடுத்தது.
பாருங்க, லண்டன் டியூட்டி ஃப்ரீக்கு நிற்கிறேன்.
அதுக்கப்புறம் நான் airport இல் கொஞ்ச நேரம் டியூட்டி ஃப்ரீ அதுகளெல்லாம் சுற்றி பார்த்து கொஞ்சம் சாக்லேட்ஸ் அதுகளெல்லாம் வேண்டி அதில் மினக்கட்டன் கொஞ்ச நேரம் மக்களே.
வந்து சும்மா காட்டுறேன். Prices high.
அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு மாதிரி தேடி கேட்டுக்கு வந்து சேர்ந்தது.
Chocolates கொஞ்சம் சீப்பாக இருக்குது. சேல் போகுது.
அதில் இங்கே பாருங்க, சாக்லேட்ஸ் எல்லாமே என்ன விதமாக எல்லாமே இருக்குன்னு சொல்லி அதோட ப்ரைஸஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன்னு பாருங்க மக்களே.
எனக்கு 6.99, $6.
டியூட்டி ஃப்ரீயில் நான் ஷாப் அரவுண்ட் பண்ணினது அந்த காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
சேல் போட்டில்லை, சேல்
காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் லைக் என்ன மாதிரி இருக்குதுன்னு அங்கால பார்த்தேன். இது சாக்லேட்ஸ் தான் நிறைய சுற்றி சுற்றி பார்த்தது.
கொஞ்சம் தந்தது 649.
என்ன மாதிரியான கைண்ட் ஆஃப் சாக்லேட்ஸ் எல்லாம் லண்டனில் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி அதில் ஒர்க் பிளேஸுக்கு கொஞ்சம் சாக்லேட்ஸ் வேண்ட வேண்டி இருந்தது.
Cadbury Dairy Milk sale போகுது.
அப்போ பின்ன நான் அதில் கொஞ்சம் ஷாப் ரவுண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணினான்.
ப்ரைஸஸ்
இதுக்கு பிறகு நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற வந்து நாங்கள் ஃப்ளைட்டில் ஏறினா பிறகு, அதாவது ஏ கனடா, இது ஏ கனடாவில் உள்ள காணொலியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
பாய் சொல்லிடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க என்ன தந்திருக்குது ஏ கனடாவிலேருந்து.
அது டம்மியில் பாருங்கோ, ஏ கனடாவில் என்ன தந்த வேண்டு சொல்லி. இதுதான் எங்களுக்கு தந்தது ரைஸ்.
Chicken with
அது ரைஸும் சிக்கன் கறியும் முதல் எடுத்த நான்.
is a coconut rice or something like.
சிக்கனும் அது ரெண்டு சாய்ஸ் தான் நான் ஏ கனடாவில் ப்ரொவைட் பண்ண. ஒன்று சிக்கன் வித் ரைஸ், மற்றது பாஸ்டா.
அதோட வெஜ்ஜி
நான் சிக்கன் எடுத்தேன் நான். எங்களுக்கு இந்தியாவில் ஏ கனடா வந்து 7 ஹவர்ஸ் தானே.
பன் தந்திருக்கு.
அது லண்டன் டு கனடா டொரண்டோ.
கேக்.
அப்போ அதில் உள்ள ஃப்ளைட்டுன்ற காணொளி என்னென்ன சாப்பாடுகள் சாப்பிட்டு நான்ன்றதையும் இதில் உங்களுக்கு நான் அதையும் போட்டிருக்கிறேன் மக்களே.
சிக்கன் இவ்வளோ தான் எனக்கு கனடாவில் தந்த
பாருங்கோ இப்படி இருக்குன்னு சொல்லி.
லஞ்ச்.
இதில் ஏதாவது குறநிறைகள் இருக்கோ தெரியா மக்களே. சும்மா நான் இடக்கிட எடுத்த அந்த காணொலிகளை தொகுத்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. Thank you மக்களே.